Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், நாலு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் மிளகு, அஞ்சு வரமிளகாய். ஒரு நிமிஷம் இதை எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அரிசி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு கொத்து கருவேப்பிலை. ஒரு முப்பது செகண்ட் இதை வறுத்துக்கலாம். இப்போ இதில் முக்கால் கப் அளவுக்கு துருவின தேங்காயை போட்டு ஈரப்பதம் போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் வறுத்துக்கலாம். முட்டை குழம்புக்கு தேவையான மசாலா வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சு முதல்ல பவுடராக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். வாணலியில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்க இதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு வெங்காயத்தை செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளியை நறுக்கி வச்சுருக்க இதை போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து தக்காளியை நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போன பிறகு நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை ஊற்றிக்கலாம். ஒரு நிமிஷம் இதை நல்லா கலந்து விடணும். இப்போ இதில் நம்ம மிக்சி ஜார் அலசி ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கலந்து விட்ட பிறகு உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் ஒன்றரை டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இதில் நான் ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்க்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ இதில் வேக வச்சிருந்த முட்டையை போட்டுக்கலாம். முட்டையில் அங்கங்கே கத்தியால் கீறி விடணும், அப்போ தான் மசாலா உள்ளே இறங்கும்.
முட்டை சேர்த்து கலந்து விட்ட பிறகு பொடியாக நறுக்கின மல்லி இலையும் போட்டு கலந்து விட்டு இறக்கிடலாம். கடைசியாக இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கலந்து விட்டால் நல்ல வாசனையோடு நம்ம முட்டை குழம்பு ரெடி ஆயிரும். அருமையான சுவையில் மணக்க மணக்க நான் செஞ்சிருக்கிற இந்த செட்டிநாடு முட்டை குழம்பை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.